காய்கறி மார்க்கெட் சண்டை. வணக்கம் நண்பர்களே, மார்க்கெட்ல சண்டை போடாதவங்க யாரு இருக்காங்க? அப்படி சண்டை போட்ட அனுபவம் இருந்தா இந்த வீடியோ உங்களுக்கா தான். நம்ம கதையில ஒரு ஹீரோ இருக்காரு. அவர் தினமும் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது காய்கறி மார்க்கெட்ல ஒரு சின்ன ஸ்டாப் போடுவாரு. ஒரு நாள் அவர் போகும்போது கடைக்கார், மாமா தக்காளி கிலோ 20 ரூபாய்ன்னு சொல்லாரு. நம்ம ஹீரோ, வா ரொம்ப கம்மியாச்சே சொல்லிட்டு ஒரு கிலோ தக்காளி வாங்கிட்டு வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போய் மனைவியிடம் சொல்ல, அவங்க அடப்பாவி, நம்ம தெரு முனையில் 5 ரூபாய்க்கே தக்காளி கிடைக்குது கோவப்படுறாங்க. மறுநா நம்ம ஹீரோ வழியா வரும்போது கடைக்கார் 50 ரூபாய்க்கு தக்காளி சொல்லாரு. அவரோ வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போறாரு. ஆனா மனைவி, அடப்பாவி, இன்னைக்கு 10 ரூபாய்க்கு தான் தக்காளி விக்கிறாங்க சொல்லாங்க. மூணாவது நாள் கடைக்காரர், மாமா 10 ரூபாய்க்கு தக்காளி வாங்கிக்கோங்க சொல்லாரு. நம்ம ஹீரோ இல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்போ கடைக்காரர், சயா இன்னைக்கு விச்சுட்டா நாளைக்கு அழுகிடும், நீங்க இலவசமா எடுத்துக்கலாம் சொல்லாரு. நம்ம ஹீரோ சந்தோஷமா ஒரு கிலோ தக்காளி வாங்கிட்டு வீட்டுக்கு போய் இலவசமா தக்காளி வாங்கிட்டேன் மனைவிட்ட சொல்லாரு. அப்போ அவங்க பாவமா, அடப்பாவி, ஒரு கிலோ மட்டும் எதுக்கு, 5 கிலோ எடுத்து வந்திருக்க வேண்டியது தானே கேக்குறாங்க. இப்படித்தான் நம்ம ஹீரோவோட காய்கறி மார்க்கெட் சாகசம் முடியுது.